அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற ஒரு கோட்பாடு மதசார்பின்மை என்பதாகும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். மதச்சார்பின்மை. இப்ப மதச்சார்பின்மைக்கு ஆபத்து இருக்கிறது, அதை காப்பாற்றுவோம், அதான் பேரணியினுடைய தலைப்பு. அரசமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்தார், எழுதினார். அதுல பிரியாம்பிள்னு ஒரு பகுதி இருக்கு, முகப்பு முகப்புரை, தமிழ்ல முகப்புரை. அதுல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ரொம்ப முக்கியமானது. நீங்க இதை கட்டாயமா ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் போய் நீங்க புத்தகத்தை எடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்றேன், அதை கேட்டுங்க. கேள்வி ஞானம் இருக்கிற ஞானத்திலே சிறந்ததுன்றான். கேள்வி ஞானம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கேட்பது, கேட்பது, ஒருத்தர் சொல்றதை கேட்கறது. அப்படி கேட்டாலே போதும். நபிகள் நாயகம் பள்ளிக்கூடம் போய் படிச்சவர் இல்லை, காமராஜர் படிச்சவர் கிடையாது. அப்படி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். அம்பேத்கர் அளவுக்கு யாரும் பெரிய பல்கலைக்கழகம் போய் படிச்சு டாக்டர் பட்டம் வாங்கினவெல்லாம் கிடையாது. பிறர் பேசுவதை கேட்டு, சொல்லுவதை கேட்டு சுயமாக சிந்திப்பது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் உண்டு. யாரா இருந்தாலும் ஆற்றல், சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் உண்டு, யாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. போய் ஸ்கூல்ல சேர்ந்து படிச்சு, காலேஜில் சேர்ந்து படிச்சு பட்டம் பெற்றாதான் அவனுக்கு பெரிய அறிவு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஆகவே அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற கோட்பாடுகள் முக்கியமானவை. அதுல ஏழு ஏழு சொற்களை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ஏழு சொற்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். இசம் இசம்னு முடிகிறது மூன்று. ஒன்னு செக்யூலரிசம், ஆங்கிலத்தில் சொல்றேன். இன்னொன்னு புளூரலிசம், இன்னொன்று பெடரலிசம். இது மூணு முக்கியமான சொற்கள். இது அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள். செக்யூலரிசம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு பெயர் தான் மதச்சார்பின்மை தமிழ்ல. புளூரலிசம் என்கிற ஆங்கில சொல்லுக்கு பொருள் பன்மைத்துவம். பன்மைனா என்ன? புளூரல். ஒருமைனா ஒண்ணு, பன்மைனா பல. பல மதங்கள், பல மொழியை பேசக்கூடிய தேசிய இனங்கள், பல கலாச்சாரங்கள், பல உணவு முறைகள் எப்படியும் ஒரு தேசத்துல இருக்கலாம். அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்னு அர்த்தம். அதை எதையும் நீ வந்து ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம்னு மாத்தக்கூடாது. ஒரே தேசம் ஒரே மதம் அப்படின்னு மாத்தக்கூடாது. இந்தியாவுக்குள்ள ஒரு மதம் தான் இருக்கணும், அந்த ஒரு மதத்தினுடைய கலாச்சாரம் தான் இருக்கணும், வேற மதங்களுக்கு இருக்கக்கூடாது, வேறு மதங்களின் கலாச்சாரம் இருக்கக்கூடாது அப்படின்னா அது பன்மைத்துவம் ஆகாது, அது ஜனநாயகமும் ஆகாது.
பன்மைத்துவம், அதுக்கு ஆங்கிலத்தில் புளூரலிசம். பெடரலிசம், பல ஸ்டேட் இங்க இருக்கு, மாநிலங்கள். அந்த மாநில அரசுகளுக்கு சில உரிமைகள் இருக்கு, அதிகாரங்கள் இருக்கு. அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும், ஒத்துக்கணும். அவங்களோட கருத்தை கேட்டு நடத்துகிற ஒரு அரசாங்கமா டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம். அதான் ஒன்றியன், யூனியன், யூனியன் கவர்மெண்ட், அதுக்கு பேர் பெடரலிசம். இந்த மூன்று இசம் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான உயிர் மூச்சு கோட்பாடுகள். அதை இல்லாம இந்த அரசாங்கம் எதற்காக உருவாக்கப்படுகிறது என்று விவரிக்கிற போது நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த நான்கையும் நிலைநாட்டுவதற்காகத்தான் டெல்லியிலே ஒரு அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்குகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளைக்காரன் கொண்டு வந்த சட்டம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது. Nineteen thirty five Government of India Act அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டம் தான் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்துச்சு. வெள்ளைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு உங்க நாட்டை நீங்களே வச்சீங்க, நாங்க போறோம்னு கிளம்பி போயிட்டான். சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. ஆனா நாட்டை ஆள்றதுக்கு நமக்கு ஒரு சட்டம் இல்லை, அவன் சட்டம் தான் இருக்கு. அதுக்காக சட்டத்தை உருவாக்கணும்னு தான் அம்பேத்கர் தலைமையில ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு எழுதின சட்டம் தான் அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இது குடியரசு, அது சுதந்திர நாள், விடுதலை நாள். சுதந்திரம் பெற்றது வேறு, குடியரசானது வேறு. குடியரசானதுன்னா எங்களை நாங்களே ஆண்டு கொள்கிறோம். குடின்னா மக்களை குறிக்கும், அரசுனா மக்களுடைய அரசு. அதுக்கு முன்னாடி இருந்தது பிரிட்டிஷ் அரசு, அது மக்களால் உருவாக்கப்பட்ட அரசு இல்ல. அவனே வந்து தன்னை ஒரு ஆட்சியாளனா டிக்ளேர் பண்ணிக்கிட்டான். நம்மளை கட்டி ஆண்டான், அடக்கி ஆண்டான், சுரண்டி கொளுத்தான். அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அல்ல. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியா ஒரு குடியரசாக அறிவிக்கப்பட்டது. அப்ப இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. அந்த நடைமுறைக்கு வந்த சட்டத்தின் முகப்புரை என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இந்திய மக்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒருமித்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். என்ன முடிவெடுத்திருக்கிறோம்னா, இங்க நாங்கள் ஒரு அரசாங்கத்தை உருவாக்க போகிறோம். என்ன அரசாங்கம்னா, இறையாண்மையுள்ள, சமதர்மம் உள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசை உருவாக்குகிறோம். இந்த குடியரசை எதுக்கு உருவாக்குகிறோம்னா, இந்திய குடிமக்கள், இனிமேல் பிறக்க போகிற குடிமக்கள், காலங்காலமாய் இனி வரப்போகிற மக்கள் அனைவருக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் கிடைக்க, நிலை பெற இந்த அரசு பாடுபடும் என்று நாங்களே இந்த சட்டத்தை எழுதி நடைமுறைக்கு கொண்டு வருகிறோம். இதான் பிரியாம்பல்.